Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
என்னுடைய கார் டேஷ்போர்டின் படி இப்போ மணி சரியா இரவு 9 மணி ஆகுது. இங்க குளிர் நிலை 15 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு கம்மியாயிடுச்சு. இந்த குளிரும் ராத்திரியில சத்தியமங்கலம் காடுகளுக்கு உள்ள இந்த இரவு நேரத்துல ஒரு அடர்ந்த வனவழி பயணமா இப்ப நான் இன்னைக்கு போக நேரிட்டு இருக்குது. நம்ம எவ்வளவுதான் காடுகளுக்குள்ள பகல் நேரத்துல பயணப்பட்டாலும் இரவு நேரத்துல ஒரு வழியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமா தான் நமக்கு இருக்குது. இப்ப நான் இருக்கிற இந்த இடம் கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாடு எல்லைகளுக்குள்ள நான் நுழைஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரியா சொல்ல போனா இந்த இடத்துடைய பெயர் கேர்மாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நான் இருக்கிறது கர்நாடகாவில் இருக்கிற உடையார்பாளையாலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திம்பம் மலைகளை நோக்கி என்னுடைய பயணம் இந்த இரவு நேரத்துல இருக்குது. இப்ப நான் போய்கிட்டு இருக்க இந்த வனசாலை ரொம்ப ரொம்ப அடர்ந்த காடுகள், இங்க ஏகப்பட்ட வன உயிரினங்கள் வாழ்றனால இரவு 9 மணிக்கு மேல எந்த வண்டிக்கும் உள்ள போறதுக்கு அனுமதி கிடையாதுங்க. இன்னைக்கு இந்த தேதிக்கு என்னுடைய வண்டி தான் கடைசி வண்டியா இந்த செக் போஸ்ட்குள்ள நுழைஞ்சிருக்குது. நம்ம வண்டி நுழைஞ்ச அடுத்த கணமே அந்த செக் போஸ்ட்டை மூடிட்டாங்க. இதுக்கப்புறமா எந்த வண்டிகளுக்கும் இது உள்ள அனுமதி கிடையாது. அந்த அளவுக்கு அடர்த்தியான அதே நேரத்துல பிரம்மாண்டமான இந்த காட்டு வழி பயணத்துல தான் இப்ப நம்ம பயணம் செய்கிறோம். இந்த இரவு நேரத்துல மனிதர்களுடைய நடமாட்டம் ரொம்பவே கம்மியானனால இந்த காடுகளுக்குள்ள வாழ்ற மிகப்பெரிய மிருகங்கள் சுதந்திரமா உலாவக்கூடிய நேரம் இது. So viewers, welcome to Jungle Database. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது காடுகளின் இயற்கையான தரவுத்தளம். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை விரும்பியாக இருந்தால் இந்த சேனல் உங்களுக்கானதே.
இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இப்போ நான் இருக்கிற இந்த கேர்மாலம் செக் போஸ்ட்லேருந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர்கள் இந்த வனவழி சாலை வழியாக பயணம் செஞ்சு திம்பம் மலைப்பகுதியை அடைஞ்சு அங்கிருந்து பண்ணாரி போகிறது தான் நம்மளுடைய திட்டம். இந்த இரவு நேரத்தில் இந்த காடுகளுக்குள்ள நாங்கள் பார்த்து ரசித்த நிறைய மிருகங்கள், விலங்குகள், அதே நேரத்தில் ரோட்டு மேலேயே கிட்டத்தட்ட மாடுகள் கூட்டமாக போகிற அளவுக்கு காட்டு யானைகள் கூட்டத்தையே நாங்கள் பார்க்க நேர்ந்தது. அது எந்த அளவுக்கு திகிலாக இருக்க போகுது, இதன் மூலமாக நமக்கு இன்னைக்கு என்னென்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வாழ்கிற இந்த 2025 நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இந்த மாதிரி அடர்த்தியான காடுகள் இருக்குது. அந்த காடுகளுக்குள்ள மிகப்பெரிய வன உயிரினங்கள் இன்னுமே வாழ்ந்துகிட்டு இருக்குன்றதுக்கு நம்ம வீடியோ ஒரு சாட்சி. ஸோ தொடர்ந்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை விரும்பியாக இருந்தால் இந்த Jungle Database சேனல் உங்களுக்கானதே. நாங்க இப்போ சரியா கர்நாடகத்திலேருந்து தமிழ்நாடு எல்லைக்கு உட்பட்ட தமிழக காடுகளுக்கு உள்ள நுழையிறோங்க. நீங்க இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு எல்லையில இருக்கக்கூடிய கேர்மாலம் அப்படின்ற ஒரு அழகிய மலை கிராமம். இந்த செக் போஸ்ட்டுமே இன்னும் ஒரு சில நிமிடங்கள்ல மூடிடுவாங்க. இதுக்கப்புறமா இங்கிருந்து இன்னும் நம்ம 22 கிலோமீட்டர் பயணம் செஞ்சாதான் நம்மளால திம்பம் மலைகளை சென்று அடைய முடியும். கர்நாடகாலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட பொருட்கள் இந்த மாதிரி சரக்கு லாரிகளில் எடுத்துட்டு வருவாங்க. இந்த செக் போஸ்ட் தாண்டி இன்னும் 1 கிலோமீட்டர்லேயே மிக அடர்ந்த காடுகள் ஸ்டார்ட் ஆகுறனால எல்லா வண்டிகளும் ஓய்வுக்காக இங்கே கொஞ்ச நேரம் நிறுத்தியிருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. இந்த செக் போஸ்ட்டை தாண்டி இன்னும் நம்ம போக போற 25 கிலோமீட்டர்ல வெறும் இரண்டே இரண்டு மலை கிராமங்கள் மட்டும்தாங்க வரும். ஒன்று காணக்கரைன்னு சொல்றாங்க, இன்னொன்று கெஜிலட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மலை கிராமத்தை தவிர மிக மிக அடர்ந்த காட்டு வழியாக தான் இப்போ நம்ம பயணம் செய்ய போகிறோம். குறிப்பாக இந்த காடுகள் வந்து புலிக்காடுகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது டைகர் டெரிட்டரி. இங்கே யானைகளை விட இந்த இடங்கள்ல வந்து புலிகள் வாழ்றது அதிகமாக இருக்கனால நிறைய நேரங்களில் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மெயின் சாலையிலேயே பார்த்தீங்கன்னா டைகர் கிராசிங் நடந்திருக்குதுங்க. அதனால இரவு நேரத்தில் மேக்சிமம் 6 மணிக்கு மேலே டூ வீலர் இந்த ரூட்ல வரதே ரொம்ப ரொம்ப அபூர்வம். அப்படியே வந்தாலும் 2-3 பேர் ஒன்றா சேர்ந்து தான் போவாங்க. புதுசாக வெளியூர் வாகனங்கள் இந்த ரோட்ல வந்தாலுமே செக் போஸ்ட்ல நிறுத்தி ரொம்ப கவனமாக போகணும், நடுவில் எங்கேயும் இறங்கக்கூடாதுன்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த பயணத்தையே தொடங்குவாங்க. இந்த சாலையில வனவிலங்குகள் நிறைய நடமாடுறதுனால குறிப்பிட்ட இடைவெளியில, சீரான இடைவெளியில என்னால் வேக தடைகள் நிறைய பார்க்க முடியுது.
இப்போ நாங்கள் இந்த பாதையில் இருக்கக்கூடிய முதல் கிராமமான காணக்கரை அப்படின்ற ஒரு சின்ன மலை கிராமத்தை நாங்கள் வந்து அடைஞ்சோம்.
பொதுவாகவே மலைவாழ் மக்கள் பார்த்தீங்கன்னா காலையில ஒரு வெகு சீக்கிரமாவே எந்திரிச்சிருவாங்க. இரவு நேரத்துல ரொம்ப சீக்கிரமாவே தூங்க போயிடுவாங்க. அந்த சரியான வாழ்க்கை வாழ்றவங்க இந்த மலைஜாதி மக்கள். அதுவும் நம்ம இப்ப வந்தது கிட்டத்தட்ட இரவு 10 மணி வாக்கு அப்படின்றனால எந்த ஒரு நபரையும் என்னால இங்க பார்க்க முடியல. காடுகள் ஏற்கனவே வெறிச்சோடி இருந்தாலும் பார்ப்பதற்கு ஒரு அச்சமான உணர்வை தான் நமக்கு தருதுங்க. அந்த கிராமத்தை கடந்து இன்னும் அடர்ந்த காட்டுக்குள்ள நாங்க பயணம் செய்ய ஆரம்பிச்சோம். இப்ப நம்ம பயணிக்கிற இந்த சாலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களுடைய வாழ்நாள்ல ஒரு நாளாவது நீங்க பண்ணாரிலேருந்து திம்பம் மலை பாதைகள்ல பயணம் செஞ்சு பார்த்திருப்பீங்க. நீங்க அப்படி போனது பண்ணாரிலேருந்து 27 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து மைசூர் செல்லக்கூடிய நெடுஞ்சாலை தான் நீங்க பயணம் செஞ்சிருப்பீங்க. ஆனா இப்ப நாங்க போய்கிட்டு இருக்கிறது அதுக்கு அப்படியே பின்புறத்துல அந்த மலைத்தொடர்களுக்கு பின்புறத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த வனவழி சாலை. பிரதான சாலையான அந்த மைசூர் ஹைவேன்றது இதை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். ஓரளவு வாகன நெரிசலும் அங்க இருக்கும். ஆனா இந்த இடம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு அற்புதமான வனவழி பாதையில தான் இப்ப நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இது அடர்ந்த காடுகளா இருக்கனால சாலைக்கு ரெண்டு பக்கத்துலையும் ஓரளவு பள்ளம் வெட்டியிருக்காங்க. அது ஏன்னாக்க இங்க இருக்கக்கூடிய கிராமவாசிகள் நிறைய பேர் இங்கிருந்து இருசக்கர வாகனத்துல தான் இங்கிருந்து திம்பம் வரைக்கும் ஏதாவது பொருட்கள் வாங்குறதுக்கு போயிட்டு வருவாங்க. அப்படி போகும் பொழுது திடீர்னு ஏதாவது ஒரு விலங்குகள் குறுக்கிட்டு மனித விலங்கு மோதல் ஏற்படாம தடுக்கிறதுக்காக தான் நிறைய இடங்கள்ல என்னால சாலைக்கு இரண்டு மகிழும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு 2 அடி 3 அடிக்கு பள்ளம் ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால யானைகள் போன்ற பெரிய விலங்குகள் திடீர்னு சாலையை கடக்கிறது கட்டுப்படுத்தப்படுதுங்க. இந்த இடங்கள்லாம் உங்களால தெளிவாகவே பார்க்கலையும் சாலைக்கு இரு மங்களையும் இருக்கக்கூடிய பிரம்மாண்டம் மரங்களுடைய வேர்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல இந்த மரங்களை பார்த்துக்கிட்டே ஒரு கணிசமான வேகத்துல இந்த காடுகளுக்குள்ள போறதே நமக்குள்ள ஒரு சின்ன அச்ச உணர்வையும் ஏற்படுத்துது. எந்த சூழ்நிலை வந்தாலும் இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல வாகனத்தை விட்டு மட்டும் இறங்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்மளால இந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல இந்த காடுகளுடைய ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் இப்ப நம்மளால பார்க்க முடியும். நம்ம வாகனத்துக்கு பக்கவாட்டுல என்ன மிருகங்கள் இருக்குன்றத நம்மளால நிச்சயமா பார்க்க முடியாது. ஒருவேளை நம்ம வாகனத்துக்கு 10 அடி தொலைவுல புலி இருக்கலாம், சிறுத்தை இருக்கலாம், ஏன் எந்த விலங்குகள் வேணாலும் இருக்கலாம். பாதுகாப்பு குறித்த சில காரணங்களுக்காக எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளால வாகனத்தை விட்டு மட்டும் நம்ம இறங்கக்கூடாதுங்க. அது மிகப்பெரிய ஆபத்தா முடியும்.
நிறைய வீடியோக்கள்ல உங்களால பார்க்க முடியும். இந்த மாதிரி காடுகளுக்குள்ள பயணம் செய்யும்போது இரவு நேரத்துல, அதுவும் இந்த நடு ரோட்லயே ஆஜானுபாகுவான பிரம்மாண்டமான காட்டு யானைகள் நிக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த பாதையில இன்னொரு ஒரு சிரமம் என்னன்னாக்க, திடீர்னு நம்மளால ஒரு நம்மளுடைய வாகனத்தை யூட்டர்ன் எடுக்கிறன்றது நிச்சயமா அது வந்து வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல பள்ளத்தாக்குகளும் நிறைய வந்து குழிகளும் என்னால பார்க்க முடியுது. இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க இந்த வளைவுகள்ல எதிர்த்த மாதிரி திடீர்னு ஒரு காட்டு யானை இருந்தாலும் நம்மளால நிறுத்த முடியுமே தவிர, அது நம்மளை அட்டாக் பண்ண ஓடி வரும்போது நிச்சயமா நம்மளால வாகனத்தை ரிவர்ஸ்ல தான் எடுக்க முடியும். அதுவும் ஓரளவுக்கு தான் நம்மளால கண்ட்ரோலா ஓட்ட முடியுமே தவிர நம்மளால you turn எடுக்கின்றது இங்க சாத்தியம் இல்லாம இருக்குது.
அசாதாரணமான விஷயங்கள் அசாதாரணமான நேரத்துல தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில தான் இப்ப நம்ம காடுகளுக்குள்ள பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய இந்த மரங்களுடைய வேர்களுடைய தடிமனை பாருங்க. எல்லா மரங்களும் ஒரே மாதிரி சீரா செங்குத்தா வளர்ந்துருக்குது. இந்த இரவு நேரத்துல ஹெட்லைட் வெளிச்சத்துல இதை பார்க்கும்பொழுது மேலுமே ஒரு அச்சமளிக்கக்கூடியதா தான் இது நமக்கு இருக்குது. எனக்கு போற வழியில நிறைய யானை லத்திகள் என் கண்கள்ல பட்டாலும் இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கத்துலயும் ஓரளவு மணல் மாதிரி இருக்கிறனால இந்த தார் ரோட்ல என்னால யானை சனங்கள் நிறைய பார்க்க முடியல. ஒருவேளை இந்த வாகனங்கள் அதிகமாக இந்த தார் சாலையில போயிட்டு வரனால அந்த யானைகள் எல்லாமே இருமங்களையும் ஓரமா நடந்து போறதுக்கு இங்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாம காடுகளுக்கு இந்த ரோடுகளுக்கு ரொம்ப பக்கத்திலேயே அடர்ந்த புதர்கள் இந்த மாதிரி இருக்கிறனால திடீர்னு ஏதோ ஒரு வாகனமோ இல்லை ஏதோ ஒன்று வந்துட்டாலும் தாங்கள் மறைஞ்சிக்கிறதுக்கு வசதியாகவும் இந்த மாதிரி அடர்ந்த இடங்களை இங்க வாழக்கூடிய காட்டு யானைகள் தேர்ந்தெடுக்குதுங்க.
நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காடுகள்ல தான் ஒரு காலத்துல இங்க மறைஞ்சு வாழ்ந்த வீரப்பன் அவர்கள் இந்த மிகப்பெரிய காடுகளுக்கு உள்ளதான் தன்னுடைய பாதுகாப்பு கேடயமா பயன்படுத்தி இங்க வாழ்ந்தாருங்க. இப்பவும் இந்த 2026 இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள நம்ம கார்ல போறதே ஒரு திகில்மிக்க அனுபவமா தான் நமக்கு இருக்குது. ஆனா இங்கேருந்து இன்னும் 20 வருஷத்துக்கு முன்னால எப்படி இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள அவங்க பயணிச்சாங்க அப்படின்றது உண்மையாலுமே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. சட்டத்தின்படி அவர் குற்றவாளியா இருந்தாலும் அவருடைய தனி மனித வீரம் அப்படின்றது ரொம்பவே மெச்சத்தக்க வகையில தான் இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம அவரை பிடிக்க போன போலீஸ் அதிகாரிகளை அவர்களை பற்றிய சிறு குறிப்புகள்ல அவர் ஒருவேளை இராணுவத்துல சேர்ந்திருந்தா ஜெனரலா கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவரை பற்றி புகழாரம் தான் சூட்டியிருக்காங்க. நாங்க இப்ப சரியா மாங்கரை அப்படின்ற ஒரு சின்ன மலை கிராமத்தை வந்து அடைஞ்சோம். இதுக்கு முன்னாடி நாங்க பயணம் செஞ்சு வந்த எல்லாமே மிக மிக அடர்ந்த காடுகள். இந்த இடத்துல தொலைதூரத்துல சின்ன சின்ன மின்மினி பூச்சிகள் மாதிரி ஓரிரு மின்விளக்குகளை உங்களால பார்க்க முடியும். இதுக்கப்புறமா நிச்சயமா என்னால யானைகளை பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கே நாங்க வந்துட்டோம். ஏன்னா அடர்ந்த காடுகள்ல தான் யானைகள் வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறமா எங்க யானையை பார்க்க போறோம்னு நாங்களும் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தான் இந்த பயணத்தை இப்ப மேற்கொண்டுகிட்டு இருந்தோம். ஆனா எங்களுடைய கணிப்புகள் எல்லாமே தவிடு பொடி ஆகிற மாதிரி நாங்க போறது எல்லாமே முழுக்க முழுக்க சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் அப்படின்னும் இங்க யானைகள் இரவு நேரத்துல எங்க வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நாங்க எதிர்பார்க்காத ஒரு அற்புதமான அதே நேரத்துல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் தான் எங்களுக்கு அடுத்த சில நொடிகள் நடக்க போகுதுன்றது எங்களுக்கு தெரியாது. நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சாலைகள்ல, அதுவும் சாலைகளுக்கு மத்தியில பிரதான ரோட்லயே கிட்டத்தட்ட ஒரு 8-10 எண்ணிக்கை கொண்ட ஒரு மிகப்பெரிய காட்டு யானை கூட்டம் அப்படியே சாலைகள்ல வழிமறிச்சிருச்சுங்க. இதுல என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னால எங்களுக்கு முன்னாடி 2 வண்டிகள் எங்களை கடந்து போச்சு. அவங்க கடந்து போய் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளதான் அந்த இடத்துக்கு நாங்க போனோம். எப்பவுமே இந்த மாதிரி காடுகளுக்குள்ள பயணம் செய்யும் பொழுது எதிர்த்துல வர வாகனங்கள் ஏதாவது ஒரு யானைகளையோ இல்லை வேற ஏதாவது விலங்குகளை பார்த்தாலோ பிற வாகனங்களுக்கு எச்சரிக்கை விடுத்துட்டு தான் போவாங்க.
அப்படி அவங்க எந்த எச்சரிக்கையும் எங்களுக்கு விடுக்கலைனாலும் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள இந்த மிகப்பெரிய யானை கூட்டம் சாலைகளை வந்து அடைஞ்சிருக்குதுங்க. அந்த அற்புதமான பயம் கலந்த திகிலான காட்சிகள் எல்லாமே இதோ உங்கள் பார்வைக்காக. இந்த இடத்துல நீங்க நல்லாவே பார்க்கலாம். ஒரு சாதாரணமான ஹெட்லைட் வெளிச்சத்தை அடிச்சுட்டு தான் போறேன். ஆனா யானைகள் முன்னாடி நிக்கிறத நான் ஓரளவுக்கு அணிச்சிட்டேன். அதனால ரொம்ப ரொம்ப வேகத்தை கம்மி பண்ணி நான் ஒரு சாதாரண வேகத்துல இப்ப நான் மேற்கொண்டு முன்னேறிக்கிட்டு இருக்கேன். ஆனா என்னுடைய கார் ஹெட்லைட் வெளிச்சத்துல அடுத்து என்ன தெரியுதுன்றதை நீங்களே பார்க்கலாம். ஒன்றல்ல ரெண்டல்ல, இந்த இடத்துல இப்ப எத்தனை காட்டு யானைகள் இருக்கு அப்படின்றத என்னால எண்ணவே முடியாதுங்க. ஏன்னா என்னுடைய வாகனத்துக்கு முன்புறத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 காட்டு யானைகள் அப்படியே சாலையுடைய இந்த பிரதான சாலையில அப்படியே வழியை அடைச்சிக்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனா காட்டு யானைகள் அப்படின்றது எப்பவுமே கூட்டமா வாழக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இந்த யானைகளை தவிர நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த இருட்டுக்குள்ள இன்னும் எத்தனை யானை கூட்டங்கள் இருக்குன்றத நம்மளால கணக்கிடவே முடியாது. நான் ஒருவேளை இந்த யானைகளை கடந்து மேற்கொண்டு முன்னேறி போகலாம் இருக்கிற கேப்ல அப்படின்னு முயற்சித்தாலும் அது ஒரு பெரிய ஆபத்துல முடியுங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் ஓரமா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த யானைகள் இப்ப முழுக்க முழுக்க நடுரோட்டே நிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய இன்னொரு சேலஞ்ச், இந்த ரோடு வந்து நேரா போகாம இடதுபுறமா வளையிறத உங்களால பார்க்க முடியும். இப்ப நான் கண்களுக்கு முன்னால பார்க்கறது 4-5 காட்டு யானைகள். ஆனா இந்த வளைவு திரும்பினதுக்கு அப்புறமா அங்க எத்தனை யானைகள் இருக்கும்ன்றத நம்மளால கணக்கிட முடியாது. எனக்கு பின்னாடி என்ன மாதிரியே ஒரு சில வண்டிகள் அணிவகுத்து நின்னுதுங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு சிலர் ஹாரன் அடிக்கவும் செஞ்சாங்க. உண்மையாலுமே இதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருந்தது. ஏன்னா இந்த மிகப்பெரிய காடுகள் அப்படின்றது இங்க வாழக்கூடிய காட்டு யானைகளுக்கு முழுக்க முழுக்க சொந்தமானது. அதனுடைய பூமியில அதனுடைய நிலத்துல தான் நம்ம இப்ப வந்தடைகிறோம்.
அப்படி இருக்கும் பொழுது அதுங்க மேய்ச்சல்ல இருக்கும்போது அதுங்களோட இடத்துல இருந்துகிட்டே அதுங்களை தொந்தரவு பண்ற மாதிரி தயவு செஞ்சு ஹாரன் அடிக்காதீங்க. அந்த யானைகளுக்கும் இந்த இடத்துல வாழ்றதற்கும் நடமாடுறதற்கும் உரிமை உண்டுங்கிறது என்னுடைய ஒரு தாழ்வான கருத்து. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி விலங்குகள் அடர்ந்த காடுகளை விட்டு வெளியில வருதுன்னா ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான் இருக்கும். ஒன்னு இணை தேடி வரும், இல்லைன்னா இரை தேடி வரும். இது இரண்டாவது வகையை சேர்ந்த இரை தேடக்கூடிய ஒரு அழகான யானை குடும்பத்தை தான் இப்ப நாங்க தரிசிக்கிட்டு இருக்கோம். நான் இங்கிருந்து எப்படியாவது கடந்து போகணும் அப்படின்னு முயற்சித்தாலும் திரும்ப திரும்ப அந்த யானைகள் நடு சாலையில வந்து நிக்கிறத எங்களால நல்லாவே பார்க்க முடிஞ்சது. நம்மளுடைய Jungle Database சேனலை பொறுத்த வரைக்கும் எல்லா வீடியோக்கள்லையும் அதனுடைய எண்டிங் பார்ட்டை நான் எப்போவுமே கரெக்டாக முடிச்சிருப்பேன். ஆனால் இன்னைக்கு நாங்கள் இதுவரைக்கும் ரொம்ப ரொம்ப அரிதான அதே நேரத்தில் ஒரு அடர்ந்த காடுகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய யானை குடும்பத்தை அதனுடைய நிலத்திலேயே நாங்கள் தரிசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோடைய லென்த்து கருதி இதை நான் இப்போ கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு நான் ஆளாயிட்டேன். இந்த வீடியோடைய அடுத்த பார்ட்டில் இந்த யானைகள் இங்கேருந்து போனதா எங்களுக்கு என்ன ஆச்சுன்றதை முழு விவரத்தை நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்னுடைய எல்லா வீடியோக்களையும் சொல்கிற மாதிரி நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை வனவிலங்கு ஆர்வலராக இருந்தால் என்னுடைய ஒரு ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களை ஏமாத்தாதுன்னு மட்டும் நான் உறுதி அளிக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வழக்கம் போல் வரவேற்கப்படுகின்றன. என்னுடைய வீடியோவில் எதுவும் குறை நேர்கள் இருந்தால் நிச்சயமாக என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.